Tamil சினிமாவில் எம்ஜிஆருக்கு அப்புறமா ஒரு மிகப்பெரிய பிரளயத்தையே ஏற்படுத்திட்டு போயிருக்கிறாரு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அவரோட புகழை அறியாதவங்க அவர் இறப்பிற்கு அப்புறமா கண்டிப்பாக தெரிஞ்சிருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். சரியா அவர் இறந்து ஒரு மாத காலம் ஆகியும் அவருடைய நினைவிடத்துக்கு பார்த்தீங்கன்னா இன்னமும் மக்கள் கூட்டம் அலைமோதுது. இப்போ இருக்கிற தலைமுறை நடிகர்களுக்கே இது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாக கூட இருந்திருக்கலாம். விஜயகாந்துக்கு இவ்வளோ கூட்டமா அப்படிங்கிற மாதிரியா. அவர் செஞ்ச காரியங்கள், உதவிகள், மக்களை பற்றின அவருடைய பார்வை, இது எல்லாமே சேர்ந்து தான் விஜயகாந்தை இந்த அளவுக்கு மக்கள் நேசிக்கிறதுக்கு காரணமாக அமைஞ்சுது. எங்கேயோ இருந்து விஜயகாந்தோட நினைவிடத்தை பார்க்கறதுக்கு வர ரசிகர்கள் மத்தியில் அவரால் பலனடைந்த வடிவேலு இன்னமும் அவருடைய சமாதியை கூட வந்து பார்க்கல. விஜயகாந்த் இறப்பிற்கு நேரடியாக வந்து அஞ்சலி செலுத்தினாலே கண்டிப்பாக விஜயகாந்தோட ரசிகர்களே அவரை ஓட ஓட விரட்டி இருப்பாங்க. ஸோ அதனாலேயே அவர் வரலை. ஆனால் அவர் சமாதிக்கும் வந்து அவர் பார்க்கல. ஏன் அவருக்கு நடிகர் சங்கம் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நினைவேந்தல் கூட்டத்துக்குமே வடிவேலு வரலை அப்படிங்கிறது தெரியல. 2000 சம்பளம் வாங்கிக்கிட்டு இருந்த வடிவேலுக்கு 5 லட்சம் சம்பளம் வாங்கி கொடுத்தவர் தான் விஜயகாந்த் அவர்கள். மட்டும் இல்லாமல் தன்னுடைய தொடர்ச்சியான படங்கள்லையும் வடிவேலுக்கு நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. ஆனால் அது எல்லாத்தையுமே மறந்து அரசியலில் அவருடைய எதிராளிகளுக்கு சொம்பு தூக்கி விஜயகாந்துக்கே எதிராக திரும்பினார் வடிவேலு. ஆனால் இப்போ ரீசெண்டாக இறந்த இளையராஜாவினுடைய மகள் பவதாரணிக்கு வருந்தி முதலாளாக இரங்கல் ஆடியோவை வெளியிட்டார் வடிவேலு. அதுக்கு காரணம் வடிவேலுவை முதல் முதல்ல பாடகர் வடிவேலுவா இந்த திரையுலகுக்கு காட்டினது இளையராஜா தானா. ஸோ அதனால் அந்த நன்றி கடனுக்காக அவர் அந்த மாதிரி பண்ணாராம். விஜயகாந்த் செஞ்சதை விடவா இளையராஜா செஞ்சிட்டாரு பெருசா இந்த மாதிரியா இப்போ ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா வடிவேலுவை பயங்கரமாக திட்டிட்டு வராங்க. ஸோ இளையராஜாவுக்கு நன்றி கடனாக அவங்களுடைய மகளுக்கு ஆறுதல் தெரிவித்தது, இரங்கல் தெரிவித்தது எல்லாமே ஓகே தான். ஏன் உங்களை இந்த அளவுக்கு மக்களுக்கு தெரியப்படுத்தின ஒரு நபரை நீங்கள் மறந்துட்டீங்க? ஸோ விஜயகாந்த் மட்டும் இல்லை அப்படின்னா இன்றைக்கி வடிவேலு யார் அப்படிங்கிறதே கண்டிப்பாக யாருக்குமே தெரியாமல் போயிருக்கும். ஒரு சாதாரண ஒரு மனுஷனாகவே அவர் வந்துட்டு இப்போ வரைக்குமே இருந்திருப்பார். ஸோ விஜயகாந்த் தான் வந்துட்டு வடிவேலுக்கு வாய்ப்பு வழங்கி இன்றைக்கி வடிவேலு இந்த இடத்துல இருக்கிறாரு அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு விஜயகாந்த் மட்டும்தான் காரணம். அதே போல் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அண்ட் வடிவேலுக்கு இடையில பகை இருக்குது அப்படிங்கிறது நாம் எல்லாருக்குமே தெரியும். பட் விஜயகாந்த் பார்த்தீங்கன்னா வடிவேலு மேலே பெருசாக வந்துட்டு அவர் கோவப்பட்டதே கிடையாதான். ஸோ ஆக்சுவலாக வடிவேலு இந்த படத்தில் அவர் நடித்தா நல்லாயிருக்கும், ஸோ இந்த படத்தில் அவர் நடிக்கட்டும் அப்படிங்கிற மாதிரியா அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில பிரச்சனை வந்ததுக்கு அப்புறமும் கூட பார்த்தீங்கன்னா வடிவேலுக்கு வந்துட்டு விஜயகாந்த் அவர்கள் வாய்ப்பு வாங்கி கொடுத்துட்டு தான் இருந்திருக்காரு. Because வடிவேலுவோட நடிப்பு பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்களுக்கு ரொம்பவே பிடிக்குமா. அவன் வந்துட்டு ஒரு கலைஞன், நடிக்கிறதுக்காகவே பிறந்த ஒரு கலைஞன் அப்படிங்கிற மாதிரியா வந்துட்டு அவருடைய நடிப்பை பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் எப்போதுமே வந்துட்டு பாராட்டுவாராம். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் வந்துட்டு வடிவேலுவை வந்துட்டு ஒரு அவர் வளர்த்து விட்ட பிள்ளை அப்படிங்கிற மாதிரியாக தான் நினச்சிருக்கிறாரு. பட் வடிவேலு பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் விஜயகாந்த் அவர்களை வந்துட்டு சந்திக்க கூட இல்லை. ஈவன் இறந்து ஒரு மாத காலம் ஆகியும் அவருடைய சமாதி கூட இன்னும் வந்து எட்டி பார்க்கல. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.